ஹலோ வணக்கம், நான் உங்கள் ஆர்ஜே ரோமியோ. அழகை பார்த்து காதலில் விழும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சைக்காலஜி கூறும் அறிவுரை என்ன? காதலித்து கைப்பிடித்து வாழ்ந்து காட்டிவிடுங்கள். அழகை பார்த்து காதலிப்பதில் குற்றம் ஒன்றும் இல்லை. ஒவ்வொருவரின் கண்களுக்கும் ஒவ்வொன்று அழகு. ஒருவரின் பார்வையில் அழகு குறைவென நினைக்கும் ஒரு பெண் அல்லது ஆண் இன்னொருவரால் காதலிக்கப்படுகிறார் என்பதால் அழகு என்பதன் சுவையை அளவுகோலால் அளவிட முடியாது. ஆனால் ஒன்று, நீங்கள் எவ்வளவு நீரை ஊற்றினாலும் பூமியின் தாகம் தீரப்போவதில்லை. அதேபோல்தான் எவ்வளவு ரசித்தாலும் அழகை எவ்வளவு ஆராதித்தாலும் கண்கள் ஒரு நாளும் திருப்தி அடையப் போவதில்லை. காதலை கண்டுபிடிக்க அழகு தேவைப்படுகிறது தான். ஆனால் அழகையே காதலித்துக் கொண்டிருந்தால் வாழ்வில் மிச்சமென எதுவும் இருக்காது. சிந்தித்து செயல்படுங்கள்.